பெரியார் அவர்கள் இஸ்லாமியர்கள் குறித்து என்ன பேசியிருக்காரு?
பார்ப்பனனை பயந்து நம்ம வந்து துலுக்கனுக்கு வழி கொடுத்துட்டோம், அதை சாணிக்கு பயந்துட்டு மலத்தில் கால் வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை அதாவது பெரியார் சொன்னதான் கொளத்தூர் மணி அண்ணனே பேசுகிறேன்.
ம். ம். கொளத்தூர் மணி.
தாயையோ மகளையோ எல்லாரையும் வந்து நீங்கள் புணரலாம்னு சொல்லி பெரியார் சொல்லியிருக்கார். அப்படிப்பட்டவரை எப்படி பெரியார்னு நான் சொல்லுவேன்?
ம்.
ஏன் அவரை எப்படி வந்து ஒரு பகுத்தறிவாளர் நான் சொல்லி நினைப்பேன்? அவர் எப்படி பெண்கள் விடுதலைக்கு போராடக்கூடியவராக நினைக்கிறேன் நான். அப்போ அதுக்கு கருத்தியல் ரீதியாக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது திக இது திராவிட சித்தாந்தவாதிகளுடைய வேலை.
வாதிகள்.
பெரியாருக்கு எதிராக நீ பேசுனியா, நீ என்ன அப்படியா இப்படியான்னு சொல்லி சில முஸ்லீம்கள் இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய, கம்யூனிஸ்டில் இருக்கக்கூடிய, காங்கிரஸில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து சீமானுக்கு பதிலடி கொடுக்கும், உனக்கு தேவையே இல்லை.
ம். இஸ்லாமியர்கள் சீமானை எதிர்க்க வேண்டிய தேவையும் அவசியமும் இந்த காலகட்டத்தில் இருக்கா?
என்னுடைய பார்வையில் இல்லை. திமுக முஸ்லீம்களுக்கு அது என்ன செய்யுது?
ம்.
அவங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய சில பேருக்கு எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்கள் ஆக்குறது, அல்லது அந்த போர்டு இந்த போர்டு மெம்பர் ஆக்குறது, இதை தவிர வேற என்ன செய்யுதுன்றேன்.
ஆ. ஆ. இஸ்லாமிய மக்களுடைய நலனுக்காக திராவிட மாடல் அரசு எதுவும் பண்ணலையா உங்களுக்கு?
அஞ்சு விசாக்கு பண்ணல, விவாதம் பண்ண சொல்லுங்க வந்து உட்காந்துக்கிட்டு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செய்யணும்னா ஒரு மயிரும் இல்லை.
ம்.
இப்படிதான் சொல்லுவேன் நான்.
இந்த அளவுக்கு திமுக எதிர்த்து பேசுனதுனால தான் இப்ப நீங்களாம் தி எம்எல்ஏ ஆக முடியல. நீங்க திமுக ஆதரிச்சா இப்ப உங்கள பிரதிநிதி இப்ப நாடு
தேவையில்லைங்க. எம்எல்ஏ ஆகிட்டு என்ன பண்ணுறோம், இப்போ கொடுக்க போகிறேன் நான்? என் கோரிக்கையை நிறைவேற்ற முடியுமா? சமூக பிரச்சனை நான் பேசக்கூடாதுன்னா யார் யார் பேசுவான்? அப்படிப்பட்ட மயிர் இது பேசுறதுக்கு எனக்கு அனுமதி இல்லைன்னா இப்படிப்பட்ட எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் மயிர் உறுப்பினர் பதவி வேணாம்னு கிழிச்சு போட்டு வர முடியுமா உங்களால்?
திராவிட மாடல் அரசு அரசுல வந்து அரசு தரப்புல இருந்து குறிப்பா இந்த புனித பயணம் மேற்கொள்வதற்கெல்லாம் அதிகமான சலுகைகள்லாம் அரசு உங்களுக்கு கொடுத்துருக்கு இல்லையா?
எனக்கு டென்ஷன் இன்னும் ஏற்றாதீங்க தயவு செய்து.
திமுக இங்க ஆட்சியில இருக்கிறதுனால தான் இஸ்லாமியர்கள் நாமெல்லாம் இங்க பாதுகாப்பா இருக்கிறோம். ஒருவேளை பாஜகலாம் வச்சு நாம என்ன பண்ண முடியும்?
இல்லை இல்லை, எனக்கு எனக்கு ஒரே ஒரு கருத்து இல்லை. அந்த பத்தாண்டுக்கெல்லாம் அதிமுக தான் ஆண்டுது.
ஆ.
அதிமுக பாஜக கூட கூட்டணி தான் இருந்தது.
ஆ.
நம்மளாம் செத்தா போயிட்டோம்.
நல்லா தாங்கிறோம்.
அப்படின்னா
திமுகவை தோற்கடிக்கணும்னா இப்ப நீங்க வந்து நாம் தமிழர்லாம் கூட ஆதரிக்க தயாரா தாங்கிறீங்க.
என்ன பண்ணுறது? இன்னைக்கு ஸ்ட்ராங்காக அவர் தானே எதிர்த்து இருக்கார்.
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
பெண்கள் குறித்து பெரியார் அவர்கள் இப்படிதான் பேசியிருக்காரு அப்படின்னு பேசும்போது சீமான் அவர்களுக்கு எதிராக மிக கடுமையான விமர்சனங்கள் வருது. கிட்டத்தட்ட எல்லா முற்போக்கு இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள், திமுக கூட்டணி கட்சி எல்லாருமே வந்து நேரடியாக சீமான் ரொம்ப கடுமையா பிஜேபியினுடைய கைப்பிள்ள தான் சீமான் அப்படின்ற அளவுக்கு போயிட்டாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக கோட் பண்றது என்னன்னா வந்து திரு சீமான் தொடர்ந்து ஒன்று சொன்னார். பெரியார் அவர்கள் இஸ்லாமியர்கள் குறித்து என்ன பேசியிருக்காரு, கிறிஸ்தவர்கள் குறித்து என்ன பேசியிருக்காரு. அப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிய பெரியார் இன்றைக்கு அதே இஸ்லாமியர்களுக்கு வந்து பெரியாரை வந்து பேசுறாங்க. ஆனா அன்னைக்கு அந்த பெரியார் வந்து பேசுனதை இன்னைக்கு வெளியே எடுத்து பேசுற நான் வந்து எப்படி உங்களுக்கு தப்பானோன்னா தெரியும். பெரியார் இஸ்லாமியர் குறித்து இப்படிதான் பேசியிருக்காரு, இந்த நாட்டுக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு, அவங்கள தமிழர்களா இந்தியர்களா சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
அப்படின்றத பெரியார் வந்து பேசியிருக்காருன்றது சில பெரியாரிஸ்டுகளே ஏத்துக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, பெரியாருடைய வாழ்க்கைன்றது அது ப- பல முரண்கள், பல மாற்றங்கள் இதெல்லாமே கடந்திருக்கு. ஒட்டுமொத்தமா பெரியார் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, பெரியார் அப்படின்னு ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவரா பாக்குறீங்களா, இல்ல எதிரான ஒருத்தரா பாக்குறீங்களா?
இல்லை, பெரியார் வந்து அவருக்கு எத்திஸ்ட், கடவுள் இல்லைன்னு கொள்கை உள்ளவர்.
ம். ம்.
இஸ்லாம் என்பது அந்த கடவுள் இல்லை என்ற கொள்கைக்கு நேர் எதிரான ஒரு கொள்கை உள்ளது, அப்படி இருக்குது.
எது? ஆமா. ம். ம்.
அதேமாதிரி பெரியார் வந்து இஸ்லாமியர்களை பற்றி பேசியிருக்கார். அதாவது இஸ்லாத்தை பற்றி எதிராக பேசியிருக்காருன்னா பெரியார் அதுதான். கடவுள் இல்லைன்றாரு, நாங்கள் கடவுள் இருக்காருன்றோம், ஐடியாலஜி.
ம். அது ஐடியாலஜி. ம்.
அப்போ அந்த ஐடியாலஜியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து இஸ்லாம் சம்மந்தப்பட்ட விஷயம். அதில் வந்து முரண்படுறாருன்னு வைங்க பெரியார்.
ம். ம்.
அதனால் நம்ம பெரியார் கருத்தை ஏற்க முடியாது. அதே நேரத்தில் இஸ்லாமியர்களை பற்றி ஆங்காங்கே வந்து சில பல விஷயங்களை பேசியிருக்கார், அது இல்லைன்னு சொல்ல முடியாது நம்ம.
இப்ப சீமான் கோட் பண்ற இஸ்லாமியர்களுக்கு எதிரான விஷயத்தை பெரியார் பேசினார்ன்றது உண்மையா?
உண்மைதானே, அது அவங்களே ஏற்றுக்கிறாங்களே. இப்போ ஒன்றும் இல்லை, சமீபத்தில் வந்து ஃபாரூக் என்ற நபர் இதில் வந்து நம்ம கோயம்புத்தூரில் இறந்துறாப்புல.
ஆமா.
அவர் தீக்காவை சேர்ந்தவர்.
ஆமா.
அவர் சாகடிச்சவங்க வந்து அது மதவாதிகள் தான் அப்படின்ற மாதிரி தான் தீக்காவினர் இந்நாள் வரையும் பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க.
கொண்டு வந்தாங்க. ஆமா.
பட் அது அவங்க ஆக்சுவலாக நடந்து என்ன சொன்னால், அவங்களுக்குள்ளே நடந்த வியாபார போட்டி அது.
ஆஹா. ஆ.
அதை என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், இல்லை அவர் நபிகளாத்தை பற்றி அப்படி பேசணும் இப்படி பேசணும், அதுக்காக இவங்க போட்டு தள்ளிட்டாங்க, இது கடும்போக்குவாதம், இப்படியெல்லாம் கூட நிறைய பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ சமீபத்தில் கூட வந்து அந்த நினைவு நாள் அன்று கொளத்தூர் மணி அண்ணன், தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய கொளத்தூர் மணி அண்ணன் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசும்போது என்ன சொல்கிறாரு, குரானில் நான் கூட படித்தேன், காஃபிர்களை கண்ட இடத்தில் வெட்டுங்கள்னு இருக்குது, காஃபிர்கள்னா கடவுள் மறுப்பாளர்களை வெட்டுங்கன்னு இருக்குது, கொல்லுங்கன்னு இருக்குது, இதெல்லாம் வந்து சரியா இது, இதுக்காக தான் வந்து தந்தை பெரியாரே வந்து இது சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
அதாவது பார்ப்பனனை பயந்து நம்ம வந்து துலுக்கனுக்கு வழி கொடுத்துட்டோம், அது சாணிக்கு பயந்துட்டு இதில் மலத்தில் கால் வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை அதாவது பெரியார் சொன்னதான் கொளத்தூர் மணி அண்ணனே பேசுகிறேன்.
ம். ம். கொளத்தூர் மணி.
ஆனால் உண்மையிலே வசனம் என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு காலகட்டத்தில் இறங்கப்பட்ட வசனம் தான் அது.
ம்.
பெரிய இதே பெரியாரிஸ்ட் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, முன்னாடி பின்னாடி விட்டுட்டு நடுப்புற உள்ளது ஏன் பேசி குழப்பம் பண்ணுறீங்க அப்படின்னு இப்போ சீமானுக்கே அவங்க கேள்வி கேட்பாங்கல்ல.
ம். ம்.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அதேமாரி ம மணி அண்ணன் வந்து அந்த வசனத்தை மட்டும் பேசுகிறீங்க இல்லையா, அந்த வசனமே அந்த காரணமே என்னன்னு சொன்னீங்கன்னா, அப்போது அவங்க மதினா என்ற ஒரு பகுதியில் அவங்க ஒரு ஒன்றா இருக்காங்க, அந்த இறை ஓர் இறையாட்சி கொள்கையோடு இருக்காங்க.
ஆமா. ஆமா. ஆ. ம். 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 ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அப்போது அங்கே வரக்கூடிய நபர்களை அவர்களை பார்த்தோன்னே வெட்டுங்க குத்துங்க. இப்போது இந்தியா பாகிஸ்தான் பார்டர் இருக்குது.
ம். இல்ல, அது வேற நிலப்பரப்புல நடந்த ஒரு விஷயம். அது ஆ.
இல்லை இல்லை வேலை நிலப்பரப்பு கூட இல்லை, அவங்க ஒரு குழு, அதாவது இது வந்து நம்ம இஸ்லாமிய ஆட்சி உருவாக்கணும்னு ஒரு பகுதி உருவாக்குறாங்க.
ஆ.
அங்கே வந்து அவங்க அத்துமீறி வந்தாங்கன்னா அவங்க கொடுமையாக நம்மக்கிட்ட நடந்துக்குவாங்க, இந்த ஓரிரை கொள்கைக்கு எதிராக செயல்படுவாங்க, அவர்களை கண்டவனை பார்த்து கொன்னுடுங்க, கேட்க வேண்டிய வேலை இல்லை.
ம். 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 ம்.
அதுக்கு தான் அந்த வசனம். அதுக்காக வந்து தெருவில் போகிறவனை கத்தி வச்சுக்கிட்டு கடவுள் மறுப்பாளி அவனை வந்து வெட்டி வெட்டி கொல்லுங்கன்றது பொருள் அல்ல, புரிஞ்சுங்களா?
ம். கிடையாது. பொருள் கிடையாது. ஆமாதான். ம்.
இந்த அடிப்படை கூட உணராமல் பொது வெளியில் கொளத்தூர் மணி அண்ணன் பகிரங்கமாக பேசியிருக்காரு.
ம். ம், ம்.
அதை பேசுனதை எச் ராஜா உட்பட ட்ரோல் பண்ணான். இன்னைக்கு எப்படி சீமான் பேசுகிற விஷயத்தை H Raja, R S S, B J P troll பண்ணுறாங்களோ அதே மாதிரி அன்னைக்கு வந்து கொளத்தூர் மணி அண்ணன் பேசுனது பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்க.
ஆ. ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
அந்த விஷயத்தை அந்த ஒரு விஷயத்தை பே பண்ணாங்க. அப்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரியாரிஸ்டுகளாலும் பெரியாரும் சரி எதிராகவும் பேசியிருக்காங்க, ஆதரவாகவும் இருந்திருக்காங்க.
ம். ம், ம், ம்.
உங்களுடைய இழிவு நிலை நீங்க என்ன ஒரே வழி தான்டா, நீ முஸ்லாத்துக்கு போயிடுங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இஸ்லாத்துக்கு போங்க. ஆமா. சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரா இல்லைங்களா?
ஆமா.
அதையும் சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழக வரலாற்றில் அதிகமான மீலாது நபி கூட்டங்களில் போய் க கலந்துக்கிட்டு பேசின நபர் ஒரே நபர் பெரியார் தான்.
ம். ம்ஹ்ம். ம்.
அப்போ அவர் மீது விமர்சனம் வருது, நீ மதங்களுக்கு எதிராக கடவுள் இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு, நீ மீலாது நபிக்கு மட்டும் எப்படி போறீங்கன்னும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, மீலா அதாவது நபிகள் நாயகத்தை நான் எப்படி பார்க்குறேன்னா, அவர் ஒரு சிறந்த அறிஞரை நான் பார்க்குறேன், அவர் ஒரு முற்போக்குவாதியாக நான் பார்க்குறேன் அவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம், ம், ம். ம், ம். ம்.
இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் மோசமாகவும் பேசியிருக்காரு.
ம். இப்ப இந்த விஷயத்துல சீமான் பத்தி பேசுறாங்க இல்லையா?
ஆ அதான் சொல்கிறேன். இப்போ எப்படி இருக்கும்போது இப்போ சீமான் வந்து ஒரு கருத்து என்னன்னு சொன்னால், அவர் வந்து தாயையோ மகளையோ எல்லாரையும் வந்து நீங்கள் புணரலான்னு சொல்லி பெரியார் சொல்லியிருக்கார். அப்படிப்பட்டவரை எப்படி பெரியார்னு நான் சொல்லுவேன்?
ம்.
ஏன் அவரை எப்படி வந்து ஒரு பகுத்தறிவாளர் நான் சொல்லி நினைப்பேன்? அவர் எப்படி பெண்கள் விடுதலைக்கு போராடக்கூடியவராக நினைக்கிறேன் நான். அப்போ அதுக்கு கருத்தியல் ரீதியாக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது திக இது திராவிட சித்தாந்தவாதிகளுடைய வேலை.
வாதிகள். ம்.
அதை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அதில் சில முஸ்லீம்கள் கூட என்ன பண்ணுறாங்கன்னா, அது இவங்களுக்கு எதிராக, யாராவது நாம் தமிழருக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக நீ பேசுனியா, நீ என்ன அப்படியா இப்படியான்னு சொல்லி சில முஸ்லீம்கள் இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய, கம்யூனிஸ்டில் இருக்கக்கூடிய, காங்கிரஸில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து சீமானுக்கு பதிலடி கொடுக்கும்.
ம். ம். ம்.
உனக்கு தேவையே இல்லை, தேவையே இல்லை அவனுங்களுக்கு.
ம், ம், ம். ம்.
ஆனால் தேவையில்லாமல் என்ன பண்ணுறாங்க, இப்போ ஆலிஷானவஸ் உட்பட சொல்கிறேன், எல்லாருமே தேவையில்லாமல் நீங்கள் வந்து நோண்ட நோண்ட அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, உங்களை பற்றியும் சொல்லியிருக்காரா, உங்களுக்கு ஏன் புரியுதுங்களா?
ம். புரியுது.
அதுதான் விவாத பொருள் ஆகுது.
ஆமா.
எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, இவர் பேசிட்டாரு, இவரால் எதிர்கொள்ள முடியாமல் முஸ்லீம் விஷயத்தெல்லாம் எடுத்து வந்து போடுறாரு, முஸ்லீம்களுக்கு எதிராக பேசியிருக்காரு, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு சீமான் வந்து தன்னை தப்பிக்கிறதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் குப்பையை போட்டு ஒரு தப்பிக்க பார்க்குறாரு.
ஆ. ம். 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 ம்.
உண்மை அது இல்லை. அதில் இஸ்லாமிய சகோதரர்கள் நிறைய பேர் பெரியார் பக்கம் நின்றுட்டு சீமானுக்கு எதிராக கவுண்டர் கொடுக்கும்போது அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இஸ்லாத்துக்கு எதிராக பேசியிருக்காரு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசியிருக்காருன்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளுறாங்களா இல்லையா?
ம். இப்போ இஸ்லாமியர்கள் சீமானை எதிர்க்க வேண்டிய தேவையும் அவசியமும் இந்த காலகட்டத்துல இருக்கா?
என்னுடைய பார்வையில் இல்லை.
ஏன் அவர் தான் வந்து குறிப்பா ஒரு முறை கூட வந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள்லாம் சாத்தானுடைய பிள்ளைகள் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாரு. திமுகவுக்கு நீங்க ஓட்டு போடுறதுலாம் உங்களே அப்படி சொல்லிட்டாரே சொல்லிட்டு ஒரு ட்ரோல் ஆச்சு இல்லையா?
நான் என்ன சொல்கிறேன், சாத்தானுடைய பிள்ளை பேசுன்னு சொல்லும்போது கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததில் முதன்மையான நபர் நான் தான்.
நீங்க ஆமா. ம்.
நம்ம விட்டு இல்லை நம்ம.
ம்.
அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் அவங்களுடைய அரசியல் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுறாங்க. அப்படின்னு பார்த்தா என்ன, நம்ம இந்தியாவில் யாரு கூட கூட்டணி வைக்க முடியாது, யாரு கூட பேசவும் முடியாது.
ஆமா.
நான் நினைக்கிறதே பிரதாப் நினைக்க முடியுமா? முடியாது.
முடியாது. ம்.
புரியுதுங்களா? அப்படி இருக்கு. ஏன் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து குஜராத்தில் அவ்வளோ படு பயங்கரமான படுகொலை நடக்கும்போது திமுக பிஜேபி கூட கூட்டணியில் இருந்தவங்க தானே,
ஆமா. அது அந்த மாநிலத்தோட பிரச்சனை. நமக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்பந்தம் இல்லைன்னு சொன்னவங்க தானே.
ம்.
அன்னைக்கு கூட்டணியிலேருந்து விலகி இருந்தால் தான் அந்த கலவரம் நின்று இருக்கு இல்லையா? பில்கிஸ் பானு என்ற அந்த ஒரு கற்பழிப்பு நிகழ்வே நடந்திருக்காது இல்லையா?
ம், ம்.
உலகமே தலை குனிஞ்சு அது பில்கிஸ் பானு விஷயமே நடந்திருக்காது இல்லையா? அது காரணம் திமுகன்னு சொல்லலாம் இல்லையா?
ம். ம், ம்.
அப்போ அதுக்காக வந்து திமுக வந்து முஸ்லீம்கள் ஒட்டுமொத்தம் புறக்கணிக்கிறாங்களா? இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் புறக்கணிக்கிறாங்களா? திமுக ஓட்டே போடல, எல்லாம் போட்டுட்டு தானே இருக்காங்க.
ம்.
அப்போ ஒவ்வொரு காலகட்டம் தான் போனோம். அப்போ சீமான் தவறு பண்ணான்னா சீமானை எதிர்த்து பேசணும்.
ம்.
இப்போ தேவையில்லாத நம்ம எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? சரி, இந்த திராவிட திமுக முஸ்லீம்களுக்கு அது என்ன செய்யுது?
ம். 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 எதுவும் செய்யலையா?
எதுவுமே செய்யலையே.
இப்போ இஸ்லாமிய ஆ.
என்ன செய்யுதுன்னா, அவங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய சில பேருக்கு எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்கள் ஆக்குறது, அல்லது அந்த போர்டு இந்த போர்டு மெம்பர் ஆக்குறது.
ஆ. ஆ.
இதை தவிர வேற என்ன செய்யுதுன்ற?
இஸ்லாமிய மக்களுடைய நலனுக்காக திராவிட மாடல் அரசு எதுவும் பண்ணலையா உங்களுக்கு?
ஓ, அஞ்சு விசாக்கு பண்ணல, விவாதம் பண்ண சொல்லுங்க வந்து உட்காந்துக்கிட்டு. ஆவுன்னு அந்த மூன்றரை சதவீதம் சொல்லி உட்காந்து பேசுறாங்க. என்ன மூன்றரை சதவீதம்?
ம்.
பத்து சதவீதத்துக்கு மேல இதே தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
ம், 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 ம்.
என்ன அந்த கோரிக்கையை முன் வச்சு போராடும் போது என்ன பண்றாங்க? மூன்று சதவீதம்.
ம்.
ஏற்கனவே பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் வந்து இஸ்லாமியர்கள் நாலு சதவீதத்துக்கு மேலே பெற்றுட்டு இருந்தாங்க.
ம். இது
அதுல அரை சதவீதம் கம்மி பண்ணிட்டு தான் இவன் கொடுத்துருக்கான்.
ம், ம்.
இந்த அடிப்படை அறிவு இல்லை கூட இல்லாத சில பேர் என்ன பண்றானுங்க, பொது வெளியில இஸ்லாமியர்களுக்கு இப்போ இடஒதுக்கீடு கொடுத்தாரு, இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு கொடுத்தாரு, கிறிஸ்தவர்கள் அதை தெரிஞ்சுதான் என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணாம், நாங்கள் பொதுப்பட்டியலில் இருக்குன்னு போயிட்டாங்களா இல்லையா?
ம். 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 ஆமா.
அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த தொலைநோக்கு பார்வை இந்த இஸ்லாமிய சில சில்லறை தலைவர்களுக்கு இல்லை.
ம்.
ஏன்னு சொன்னால் இவனுக்கு அண்ணா அறிவாலயத்து அடிமைகளாக இருக்கானுங்க.
ம்.
இதை நம்ம வேண்டாம்னு சொன்னோம்னா கலைஞருடைய பார்வை நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா நம்ம அரசியல் அனாதையாக்கப்படுவோம்.
ம்.
அரசியல் அனாதையாக்கப்பட்டால் அந்த சமுதாயத்தில் நம்மளை மதிக்க மாட்டான்.
ம்.
ஏதோ ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ கொடுத்தாருன்னா அந்த கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது.
ம்ஹ்ம்.
நானும் இந்த கட்சியினுடைய தலைவர், நானும் இந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்னு சொல்ல முடியும்.
ம்.
அந்த அற்பத்தனமான செயலுக்காக தான் அன்னைக்கு துணை போச்சு இது திமுகவுக்கு, இந்த இஸ்லாமிய அமைப்புகள்.
இப்போ கம் கம்பேரிட்லி ஏடிஎம்கேவை கம்பேர் பண்றதை விட dmk பார்த்தா இஸ்லாமியர்கள் நலனா தானே இருந்திருக்குன்னு சொல்றாங்க.
இல்லைன்ற நான் ஏடிஎம்கே நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏடிஎம்கே என்றைக்குமே முஸ்லீம்கள் ஓட்டு போட்டது இல்லை.
ஆ.
ஆனால் இஸ்லாமியர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக நூறு விழுக்காடு திமுகவுக்கு போடுறாங்கன்னும் போது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செய்யணும், ஒரு மயிரே இல்லை.
ம்.
இப்படி தான் சொல்லுவேன் நான்.
இப்போ இந்த
அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நவம்பர் கலவரம் வந்து நடந்தது கோயம்புத்தூரில்.
ம்.
திமுக ஆட்சி, கலைஞர் முதல்வர்.
ம். ம்.
அந்த கலவரம் தெரு சண்டைக்கெல்லாம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தீர்வு சொல்லக்கூடிய முதல்வர் அவ்வளோ பெரிய பத்தொம்போது இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறாங்க, ஆயிரக்கணக்கான இஸ்லாமியருடைய சொத்துக்கள் சூறையாடப்படுது.
ம்.
என்ன செஞ்சார்?
ம்.
அது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த கலவரத்துக்கும் இந்த கொலைக்கும் காரணம் அங்கே இருக்கக்கூடிய டிசி மாசானமுத்துன்ற நபர் தான் சொல்லி முதல்வருக்கு தகவல் அனுப்புகிறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, சட்டமன்றத்தில் தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் இரும்பு கரம் கொண்டு அடக்கிய மாசானமுத்துக்கு டிஏஜியாக ப்ரொமோட் பண்ணார் இவங்க.
ம்ஹ்ம். ம். ம். இப்ப நீங்க இந்த அளவுக்கு திமுக எதிர்த்து பேசுனதுனால தான் இப்ப நீங்கலாம் தி எம்எல்ஏ ஆக முடியல. நீங்க திமுக ஆதரிச்சா இப்ப உங்கள பிரதிநிதி இப்ப நாலு
தேவையில்லைங்க. எம்எல்ஏ ஆகிட்டு என்ன பண்ணுறோம், இப்போ பிடுங்க போகிறேன் நான்? என் கோரிக்கையை நிறைவேற்ற முடியுமா? ஒன்றும் இல்லை, அண்ணா பல்கலைக்கழக மாணவி படுகொலைக்கு இத்தனை எம்எல்ஏக்கள் இருந்து என்ன பிரச்சனை, என்ன தீர்வு கிடைச்சிதா?
ம்.
அரசு என்ன நினைக்கிறதோ அதுதான் நடந்தது.
இப்ப இந்த ரெப்ரசன்டேஷனா இருக்கக்கூடிய முஸ்லீம் எம்எல்ஏக்களால வந்து இஸ்லாமிய சமூகத்துக்கு எந்த நலனும் இல்லையா?
வழக்கு முடிஞ்சிச்சு இல்லையா? இஸ்லாமிய சமூகம் அவங்களுக்கு நான் இப்போ நான் எம்எல்ஏ ஆகிட்டேன், மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம், ஏதோ ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் அது கிடைக்கும்.
ஆ. ஆமா, கிட்ட ரெண்டு லட்சம் வருது. ஆமா.
போகிற இடத்துலலாம் எம்எல்ஏன்றது கிடைக்கும்.
ம்.
கிடைக்குமா இல்லையா?
கிடைக்கும்.
ஆ கிடைக்கும்.
ம்.
அப்போ என் கூட இருக்கிறவன் நான் நல்லா இருக்கலாம்.
ம்.
இந்த சமூகத்துக்கு என்ன ஒரு மயிரும் இல்லை.
எதுவும் பண்ணாதா அரசு?
ஏ என்ன இவங்க கேட்க முடியும்? அதாவது அங்கே ஒரு கோடுங்க, அந்த கோட்டுக்குள்ளே தான் அங்கே போகணும்.
ம்ஹ்ம்.
இப்போ ஜவஹர்லால் போய் சட்டமன்றத்தில் நின்றுட்டு என்ன பேச முடியும் அவர்? நான் கேட்குறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ சும்மா இல்லாமல் ஜெயிலுக்குள்ளே அடித்து முஸ்லீம்களை இப்போ போலீஸ் பக்கம் பண்ணா பிலால் மணிக்கு அடித்து கை கால் உடச்சி போட்டு வச்சுருக்கானுங்க.
ஆ. ம். ம்.
இதை போய் சட்டமன்றத்தில் ஜவஹர்லால் பேச முடியுமா? அப்துல் சமதால் பேச முடியுமா?
ம்.
என்ன விசிகால இருக்கக்கூடிய ஆளு ஷானவாசால பேச முடியுமா?
ஆ.
சொல்கிறேன் நான், பேச சொல்லுங்க அவங்கள.
ம்.
ஏன்னா கொறடா உத்தரவு பேசாதேன்னுவான், இவங்க கம்முன்னு போயிடுவாங்க.
ம்ஹ்ம்.
மீறி என் சமூக பிரச்சனை நான் பேசக்கூடாதுன்னா யார் யார் பேசுவான்? அப்படிப்பட்ட மயிர் இது பேசுறதுக்கு எனக்கு அனுமதி இல்லைன்னா இப்படிப்பட்ட எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் மயிர் உறுப்பினர் பதவி வேணாம்னு கிழிச்சு போட்டு வர முடியுமா உங்களால்?
ம். அப்ப இந்த திராவிட மாடல் அரசு அரசுல வந்து நீங்க இஸ்லாமியர்களுக்கு வந்து குறிப்பா எதுவுமே பண்ணலன்னு சொல்றீங்க. அரசு தரப்புல இருந்து குறிப்பா இந்த புனித பயணம் மேற்கொள்வதற்கெல்லாம் அதிகமான சலுகைகள்லாம் அரசு உங்களுக்கு குடுத்திருக்கு இல்லையா?
எனக்கு டென்ஷன் இன்னும் ஏற்றாதீங்க தயவுசெய்து. இந்த புனித பயணம்ன்றது என்னென்னா ஹஜ்ஜுங்க.
இல்லன்னு ம்.
ஹஜ்ஜு அரசு தரப்பில் போகிறதுன்னு வச்சிங்களேன், அதுதான்.
ம். ம்.
அது என்னென்னா மானியம். இது மத்திய அரசு மானியம் கொடுத்துருந்தது.
அதுவுமே நம்மளது இல்லையா?
கேளுங்க, மத்திய அரசு கொடுத்துட்டு இருந்தது ஒன்ஸ் அப் அந்த டைமில்.
ம்.
அது வந்து மோடி வந்த உடனே அந்த மானியத்தை ரத்து பண்ணார். அந்த மானியத்தை ரத்து பண்ண உடனே இந்தியாவிலே முதல் ஆள் நான் தான்.
ம். ம்.
நான் இது வந்து தந்தி பேப்பரில் தலையங்கம் எழுதியிருந்தான். இந்தியாவிலே முதல் ஆள் வந்து நபராக துணிஞ்சு பாஜகவினுடைய இந்த திட்டத்திற்கு வரவேற்பு கொடுத்துருக்காருன்னு போட்டான் தந்தி பேப்பரில் ஆர்டிக்கல்.
ம். ம்.
என்ன சொன்னீங்கன்னா, அந்த மானியத்தை ரத்து பண்ணுன்னு சொல்லும்போது பாஜக எத்தனையோ இது கொண்டு வந்திருக்கு, ஆனால் இது பண்ணி நல்லது பண்ணியிருக்கு.
ம். ம்.
ஏன்னு சொன்னால் மானியம் என்பது என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்திரா காந்தி ஆட்சியில், இந்திரா காந்தி ஆட்சி இருந்ததில்ல, இந்திரா காந்தி ஆட்சிக்கு முன்னாடி எப்படின்னா கப்பலில் பயணிப்பாங்க எல்லாருமே.
ம். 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 ம்.
யார்?
ஹஜ் போறவங்க.
ஹஜ்ஜுகள் ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு போகிறவங்க. அப்போது இந்திரா காந்தி ஆட்சியில் முதல் முதல் ஏர் இந்தியா கொண்டு வராங்க, விமான போக்குவரத்து கொண்டு வராங்க அரசு சா சார்பாக.
ம்.
அப்போ கொண்டு வரும்போது அப்போது என்கரேஜ் பண்ணணும் இல்லையா, விமானத்துக்கு போகிறதுக்கு மக்களுக்கு என்கரேஜ் பண்ணணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ என்கரேஜ் பண்ணும்போது அப்போ பல வழியில் வந்து இந்திய அரசு வந்து முயற்சிக்குது.
ம்.
அதில் ஒரு வழி தான் இந்த ஹஜ்ஜுக்கு வந்து கப்பலில் போகிறாங்கல்ல, இவங்க கிட்ட கோரிக்கையாக வைக்கிறாங்க, ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு நீங்கள் கப்பலில் போகாதீங்க, இனி விமானத்தில் போங்கன்றாங்க.
ம். ம். ம்.
அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கப்பலில் போகிறதுக்கு நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் செலவாகுது, விமானம் போது ஐம்பத்தஞ்சு அறுபதாயிரம் ரூபாய் செலவாகுதுன்னு வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இவ்வளோ அதிகமாகுதுன்னு போது அந்த இடைப்பட்ட தொகை இருக்கு இல்லையா, பதிமூணாயிரம் பதினாலாயிரம் ரூபாய், அந்த தொகை மட்டும்தான் மானியம்,
ஆமா, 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 ஆமா. ஆஹா. ஒரு பாதிக்கு பாதி கூட கிடையாது.
எதுவுமே இல்லை. பா அந்த மானியம் அதுவும் விமான போக்குவரத்தை என்கரேஜ் பண்ணுறதுக்காக, அதாவது பிரபலப்படுத்துவதற்காக அந்த மானியமாக கொண்டு வந்து, இதுதான் மானியம்.
ம். புரியுது, புரியுது. ம். அப்பதான் எல்லாம் வருவாங்க.
மானியம் இந்தியாவில் வந்து பல மானியங்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கான மானியங்கள் கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்குறது இந்த ஹஜ்ஜு மானியம் என்பது.
ம்.
அதை மத்திய பாஜக அரசு வந்த உடனே அதை தடை பண்ணாங்க. அந்த தடை பண்ணதை பாஜக அரசு முதல் அரு வரவேற்றால் நான் அதான் சொல்கிறேன், தந்தியில் ஆர்டிக்கு தலையங்கம் எழுதுனாங்க.
ம்ஹ்ம். ம்.
என்கிட்ட ஃபோனில் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து நான் சொன்னேன், இது என்கரேஜ் பண்ணாங்க.
ம்.
ஏன்னு சொன்னால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலைமை பார்த்தீங்கன்னா அரசு, அதாவது ஹஜ்ஜு கமிட்டி மூலியமாக ஒருத்தன் ஹஜ்ஜுக்கு போகிறான்னு வச்சுக்கலாம், நாலரை லட்ச ரூபா தேவைப்படும் ஒரு ஆள்.
ம்.
இப்போ நான் போகணுன்னா ஹஜ்ஜு கமிட்டி அரசு தரப்பில் போகணுன்னா நாலரை லட்ச ரூபா தேவைப்படும், குறைஞ்சி நாலரை அஞ்சு லட்ச ரூபா தேவைப்படும்.
ம்.
புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நாலரை அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுறேன் நான், ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் செலவு பண்ண மாட்டேன்னா.
ஏன் பண்ண மாட்டீங்க?
<laughs> இது எப்படி மக்கள் பொது வெளியில் எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, ஹஜ்ஜு மானியம் கொடுத்து இலவசமாக ஹஜ்ஜுக்கு அனுப்பி கொண்டு வராங்கடா தமிழக அரசு.
ஆ. ஆ. நான் கூட அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன் இத்தன நாள். இது எனக்கு தெரியாது உண்மையாவே.
<laughs> அதான் சொல்கிறேன்,
நானு அரசு வந்து உங்கள வந்து இலவசமா வந்து நீங்க நினைக்கக்கூடிய புனித பயணத்துக்கு அனுப்பி வைக்குதுன்னு பார்த்தா, அப்படி கிடையாதா?
அப்படி ஒரு மயிலே இல்லைன்றேன். நீங்கள் வேணா ஆர்டிஐயில் போட்டு வாங்குங்க.
நான் மானியம்னா கூட கிட்டத்தட்ட நான் நினைச்சேன். <tsk> ஒரு பாதிக்கு பாதியாவது குடுப்பாங்க போல.
இல்லை, அந்த பதிமூணாயிரத்தி சில்லாறு ரூபாய் அது அந்த அந்த அது கூட மத்திய அரசு ரத்து பண்ணிட்டான்.
ஆ. அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. ஏ எதுவும் ஏத்த கூட ஏத்தல.
ஆமாம், இது வரையிலும் அப்படிதான் இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரான்னு சொன்னால் மத்திய மாநில அரசுகளுக்கு சுமார் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே லாபம்.
ம்.
இப்போ நான் வந்து ஹஜ்ஜுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க, இங்கேருந்து சவுதிக்கு அப் அண்ட் டவுன் டிக்கெட் போட்டாலும் ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய் ஆகும் அப் அண்ட் டவுன் சவுதிக்கு.
ஆ, ஆ. ம். ம். ம்.
அப்போ நான் அங்கே போய் தங்குறேன்னு சொன்னால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சுங்க.
ம்.
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தங்குறேன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சுங்க.
ம்.
ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஆயிடுச்சுங்களா, ஒரு அறுபது ஏழு ஒன்றரை லட்சம் வச்சுங்க, ஒன்றரை லட்சம் ஆயிடுச்சு.
ம்.
ப்ளஸ் அந்த விசா கிசாவுக்கு அப்படின்னு செலவு பண்ணாலும் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வச்சுங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய் எனக்கு மீதி ஆகுது.
ப்ராசஸ்லாம் இருக்கு. ம். ம்.
இந்த ரெண்டரை லட்ச ரூபாய் அரசுக்கு தான் லாபம்.
ம்ஹ்ம். புரியுது.
ஒருத்தன் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றதுனால சும்மா ஒன்றும் இல்லை, அரசுக்கு கெயின் கிடைக்குது, இது லாபம் கிடைக்குது,
ம். ம். அதுல ப்ராஃபிட் பார்த்துடுறாங்க.
பெரிய ப்ராஃபிட் பார்க்குறாங்க. ஆனால் பொது வெளியில் என்னன்னு சொன்னால் ஹஜ்ஜு மானியம் கொடுத்தாங்க, ஏதோ இவங்க அரசாங்கம் வந்து இலவசமாக வந்து ஹஜ்ஜு என்னன்னா ஹஜ்ஜு கமிட்டி மூலியமாக போக்க தேர்ந்தெடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அது குறைஞ்ச நபர்களை தேர்ந்தெடுப்பாங்க.
ஆஹா. ஆ. ம். ம்ஹ்ம்.
இது இல்லாமல் ப்ரைவேட்டில் போவாங்க பாருங்கள், அவங்க பத்து லட்சம் கொடுத்து போகிறானுங்க.
ம்.
ஒவ்வொரு நபரும் வருஷம் வருஷம் பத்து லட்சம் எட்டு லட்சம் ஆகுது செலவு.
புரியுது, புரியுது. ம்.
அது அவங்க தங்குற வசதி, அவங்க போகிற விமானங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு லக்ஸரியாக இருக்கும் கொஞ்சம்.
ம்.
அது ப்ரைவேட்டில் போகிறது எட்டுலேருந்து ஒம்பது பத்து ரூபா ஆகுது.
ம்.
அரசு மூலியமாக போகிறது இவ்வளோ ஆகுது.
இப்போ அ திமுகல வந்து நீங்க சொல்லக்கூடிய
இதை வந்து திமுக வந்து ஹஜ்ஜிக்கு அனுப்புனாருன்னா திமுக தான் ஹஜ்ஜிக்கு அனுப்புதா காசு கொடுத்து அப்படின்னு தான் சொல்லுங்க.
ம்.
நான் கூட போயிட்டு வரேன். அப்போனா நான் உங்க முன்னாடி உட்காந்துட்டு திமுக ஜெயன்றேன், திமுக வாழ்கன்னு சொல்கிறேன்.
இப்போ திமுகவை வந்து ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இஸ்லாமிய கூட்டணி கட்சிகள் இருக்காங்க. அவங்களையும் பாஜகல சில பேர் இருக்கிறாங்க. இப்போ வேலூர் இப்ராஹிம் போன்ற ஆட்கள்லாம் இருக்காங்க. அதே போல நாம் தமிழ்லையும் இஸ்லாமியர்கள்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த கட்சிகள்லாம் வந்து ஒரு பேருக்காக தான் வச்சிருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இல்ல சீமான் ஓரளவுக்கு பரவாயில்ல, உள்ளத்துல இருக்கிறத வெளியே கூட பேசிடாருன்னு நினைக்கிறீங்களா?
சீமான் கிட்ட வெளிப்படைத்தன்மை இருக்குது.
ஆ.
நாளைக்கு அதிகாரம் வந்த பிறகு அவர் எப்படி மாறுவார்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி திமுக கூட ஒரு காலத்தில் வெளிப்படை தன்மை இருந்தது.
ம்.
இன்றைக்கி அதிகாரத்துக்கு வந்த பிறகு அப்படியே அவங்க வந்து பாசிஸ்டின் கைக்கூலியாக மாறின மாரி நாளைக்கு அவரும் எப்படி மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம், ம்.
நம்மளாம் இல்லைன்னு சொல்லி இப்போ சத்திய பிரமாணம்லாம் செய்ய முடியாது.
இப்போ இந்த ஒரு இந்த ஒரு ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு? இப்போ ஒருவேளை திமுக இங்க ஆட்சியில இருக்கிறதுனால தான் இஸ்லாமியர்கள் நாமெல்லாம் இங்க பாதுகாப்பா இருக்கிறோம். ஒருவேளை பாஜகலாம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
இல்லை இல்லை, எனக்கு எனக்கு ஒரே ஒரு கருத்து இல்லை இருக்குது.
ஆ.
தமிழ்நாடு தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் ஓட்டு போட்டு திமுகவை உணர்த்தணும், திமுக கூட்டணிகளை உணர்த்தணும், முஸ்லீம்களுடைய பவர் என்னன்னு காட்டணும்.
ஆ. ஆ.
ஏ அது வரையிலும் நமக்கு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை.
ம். ம்.
திமுக மட்டும் இல்லை, திமுக கூட்டணி கட்சிகளே முஸ்லீம்களை ஒரு பொருட்டாக மதிக்கிறது இல்லை. சில பேர் அங்கங்கே சில்லறைகளை வச்சு சில்லறையை கொடுத்துட்டு அவனுக்கு எதனா சில வலுகை சலுகைகள் செஞ்சு அவன் கத்திட்டு கிடப்பான் நம்ம ஓட்டு போடுன்ட்டு போதும்னு நினைக்கிறாங்க இல்லையா?
ம்.
அதுக்கு ஒரு தர்ம அடி கொடுக்கணுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது.
ம்.
அதனால அது சீமானுக்கு போதும் மாமானுக்கு போதும், இந்த வாட்டி மாற்றணும் அப்படின்ற நிலைப்பாட்டில் தான் நான் இருக்கேன்.
ம். இத நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா, திமுக ஆட்சி வராம போயிடுச்சுன்னா, வட மாநிலங்கள் மாரி தானே தமிழ்நாடும் ஆயிடும்.
ம் போட்டோம்.
அப்ப இஸ்லாமியர்களுக்கு வந்து பெரிய
கடந்த பத்தாண்டுகளா நான் சொன்ன கடந்த பத்தாண்டுகளாக அதிமுக தான் ஆண்டுது.
ஆ.
அதிமுக பாஜக கூட கூட்டணி தான் இருந்தது.
ஆ.
நம்மளாம் செத்தா போயிட்டோம்.
நல்லாதாங்கிறோம்.
பின்ன
இப்ப தமிழ்நாடு தமிழ்நாடு தான்.
ஆ
ஆனா அது கிளைம் பண்ணிக்கிறாங்களா திமுக?
எப்பவுமேங்க இவங்க திமுக வந்ததுனால சட்டம் முஸ்லீம்களுக்கு அதுக்கு இது இந்த தமிழ் அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மக்களுடைய மனநிலைன்னு இருக்கு, அவங்களுடைய கல்ச்சர் பண்பாட்டு இது அது தமிழ்நாட்டில் வந்து ஒரு சிறந்து விளங்குது.
ஆ. ஆமாமா, ஆமா. ம்.
இங்கே வந்து பிஜேபி ஆண்டாலும் ஒரு குடும்பம் கொடுக்க முடியாதுங்க. ஓப்பனாக சொல்கிறேன் நான்.
ம், ம்.
வடநாட்டில் பண்ண மாதிரி பண்ண முடியாதுங்க.
பண்ண முடியாது தான். ம்.
இருக்கா இல்லையா?
ம்.
இங்கே அப்படி ஒரு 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 இது இருக்குது இங்கே இங்கே மக்கள்கிட்ட.
புரியுது. ம்.
இதை இவனுங்க சாதகமாக பயன்படுத்தி இலவசமாக இஸ்லாம் சிறுபான்மை ஓட்டுகளை வாங்குறாங்க பார்த்தீங்களா? இதுக்கு சவுக்கடி கொடுக்கணும், இவனுக்கு புரிய வைக்கணும்.
ம்.
இதுதான் என்னுடைய கஷ்டம்.
இஸ்லாம் திமுகவை தோற்கடிக்கணும்னா, இப்ப நீங்க வந்து நாம் தமிழர்ல கூட ஆதரிக்க தயாரா தாங்கிறீங்க.
என்ன பண்ணுறது? இன்னைக்கு ஸ்ட்ராங்காக அவர் தானே எதிர்த்துட்டு இருக்காரு.
இப்ப ஈரோடு தேர்தல் எடுத்துங்க நீங்க. அந்த இடத்துல திமுக எதிர்த்து யாருமே நிக்கல.
ம் ம் ம்
நாம் தமிழ் மட்டும் தான் நிக்குது. மத்த கட்சிகள்லாம் என்ன காரணம் சொல்றாங்கன்னா, எப்படி இவங்க ஜெயிக்க போறாங்க? என்ன காரணம்னா பணம் பலங்குது, படை பலங்குது. அதனால ஜெயிச்சிருவாங்க. ஆனா வந்து சீமான் மட்டும் வந்து நிக்கிறாரு தனிச்சு. இத எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சீமான் வந்து நம்ம வந்து எந்த கூட்டணியும் இல்லாமல் தொடர்ந்து அரசியலை தோ வெற்றியோ தோல்வியோ களத்தில் நிற்கணுன்ற மனநிலை கொண்ட நபர்.
ம். ம்.
என்கிட்ட பேசும்போது அதான் பேசுகிறாரு. வெற்றி முதல்வராகிடும் அதெல்லாம் இல்லை, நம்ம தொடர்ந்து இப்படியே பண்ணுவோம். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு நாள், நாளைக்கு மறுநாள், என்னைக்காவது ஒரு நாள் இந்த மக்கள் திருந்தி எனக்கு ஓட்டு போடுவாங்கல்ல, அப்போ பார்த்துக்கலாம். இல்லை அப்படி போடலையா இப்படியே சண்டை போட்டு போவோம், செத்து போவோம் அப்படின்றாரு.
பிஜேபி உடைய பி டீம் மாதிரியோ இல்ல ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு பி பிரிவு மாதிரியோ நீங்க
இது இது யார்? திமுக, திமுக ஆதரவு சக்திகள் பண்ணக்கூடிய ப்ரொபகண்டா இது.
நீங்க நாம் தமிழருடைய பார்க்கல.
நாம் தமிழர் நான் அப்படி பார்க்கல. நான் நீங்கள் என்ன யோகினா?
ம்ஹும். ம்.
ஏங்க இத்தனை நாளாக வந்து மோடி எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் கோ பேக் மோடி, நீங்கள் கருப்பு பலூன் விட்டீங்க, அதை விட்டீங்க, இதை விட்டீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க? மோடி மோடி வந்த உடனே என்ன பண்ணுறீங்க?
பாச்
ஏர்போர்ட்டுக்கு எல்லாரும் கருப்பு கூட தான் பிடிச்சி, நீங்கள் வெள்ளை கூடவோட பிடிச்சி வரவேற்பு கொடுக்குறீங்க. இதோட கேவலம் வேணுமா உங்களுக்கு?
ம். ம்ஹும்.
இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ அரசு விழாவுக்காக வராரு, அவரை கண்ணியப்படுத்த ஒரு மாநில முதல்வருடைய கடமை. அப்போ அதுக்கு முன்னாடி நான் கருவாடு விற்க வந்தாரா, கஞ்சா விற்க வந்தாரா?
ம்.
சொல்லுங்கள். மோடி எதுக்கு வந்தார் அதுக்கு முன்னாடி?
அதிமுக அரசு கூட இருக்கும்போது ஒரு மாநில அரசுன்ற முறையில வராரு.
அதுக்கு தானே வந்தார், வந்தார் இல்லையா? அப்போ ஒட்டுமொத்த மக்களையும் கருப்பு கொடி ஏற்ற விட்டீங்களா இல்லையா?
ஆமா.
கருப்பு பலூன் விட விட்டீங்களா இல்லையா?
ம்.
கோபேக் மோடின்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டிங்களா இல்லையா? இன்றைக்கி நீங்கள் கோபேக் மோடின்னு ஹேஷ்டேக் போடுங்க. நீங்கள் நீங்கள் போடுங்க பிரதாப்.
ஏன் என் வீ என் வீட்டை கைது பண்றதுக்கா வந்த?
நாளைக்கு ஆ இன்டெலிஜென்ஸ் வந்து உடனே வாங்க பிரதாப் எங்கே என்னன்னு கேட்குறான்.
ஆ. ஆமா. ஆமா.
அப்போ இது அதிமுக சிறந்த ஆட்சியா நீ திமுக சிறந்த ஆட்சியா? தி அதிமுக ஆட்சியில் நானே போட்டிருக்கேன் ஹேஷ்டேக்கு.
ம். அது மாதிரிலாம் இல்ல.
இன்னைக்கு திமுக ஆட்சியில் எனக்கு போட முடியல. போட்டோடனே எஸ்பி ஃபோன் பண்ணுறாரு, உளவுத்துறை எஸ்பி.
ஆ. ஆ.
எதுக்கு ரஹீம் தேவையில்லாம நீங்கள் போகிறீங்க, பசங்க எல்லாமே போடுவாங்க, கழட்டுங்க, ரிமூவ் பண்ணுங்க அப்படின்றாரு.
ம். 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 ம்.
எப்படி இருக்கு பாருங்க இங்கே அரசியல்.
ம். சொந்தமா எதுவுமே பண்ண முடியல.
<laughs> அதுதான் திமுக.
சரி.
நன்றி, வாழ்த்து.